23 சுற்றுகள் முடிந்து 23,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்து வருகிறேன். ஆனால் எனது வெற்றியை தடுக்க பார்க்கிறார்கள் என அமைச்சர் விஜயபாஸ்கர் குற்றச்சாட்டு. விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் நேற்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணும் பணி துவங்கியது. திமுக அல்லாத தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை இழுத்து வந்ததை தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டது. மீண்டும் இன்று அதிகாலை 1 மணி அளவில் தான் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொகுதியில் உள்ள 23 சுற்றுகள் முடிவடைந்து அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் விஜயபாஸ்கர் 23,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னிலையில் உள்ளார். சுற்றுகள் முடிக்கப்பட்டு விட்டன. ஆட்சேபனைக்குரிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் தபால் வாக்குகள் ஆகியவை எண்ணப்படாமல் உள்ளன. இந்நிலையில் 24 மணி நேரத்தில் கடந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருவது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக வேட்பாளர் அமைச்சர் விஜயபாஸ்கர், ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைத்து தற்போதும் நாங்கள் அமைதியாக உள்ளோம். திமுகவினர் எனது வெற்றியை தடுப்பதற்காகவே பல்வேறு இடையூறுகளை கொடுக்கின்றனர். 23 சுற்றுகள் என்னை முடிக்கப்பட்ட பிறகு எனது வெற்றியை அறிவிக்க மறுக்கின்றனர். ஆட்சேபனைக்குரிய 13 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் விவிபேட் இயந்திரத்தின் மூலம் எண்ணிக்கையை நடத்தலாம் என்று நான் ஒத்துக்கொண்ட பிறகும் வழங்கிய பிறகும் திமுகவினர் அதை ஏற்க மறுத்து திட்டமிட்டு வருகின்றனர். இதே போன்று 1416 வாக்குக்கும் மேற்பட்ட தபால் வாக்குகளை பெறாமல் வைத்துள்ளனர். அனைத்து சொத்துக்களும் முடிந்து 5 மணி நேரத்தை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் தேர்தல் அதிகாரிகள் இருந்து வருகின்றனர். இந்த ஜனநாயகத்துக்கு வந்த நல்ல ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைத்துதான் நாங்கள் இன்னமும் அமைதியாக உள்ளோம். தேர்தல் ஆணையம் உடனடியாக இதில் தலையிட்டு எனது வெற்றியை அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவரை நாங்கள் இந்த மையத்தை விட்டு செல்ல மாட்டோம் என கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து pudukottai மாவட்டத்தில் குறிப்பாக விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் நேற்று காலை 8:30 மணிக்கு தேர்தல் ஆணையத்தின் சார்பில், தேர்தல் நடத்தும் அலுவலர் சார்பில் உரிய விதிமுறைகளோடு வாக்கு எண்ணிக்கை துவங்கியது. தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையை நிறுத்த வேண்டுமென்ற திட்டத்தோடு, அந்த இன்டென்ஷனோடு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள், அந்த முகவர்கள் வந்து கடும் நெருக்கடியை வந்து தேர்தல் எண்ணிக்கை செய்யக்கூடிய அலுவலர்களுக்கு அவர்கள் கொடுத்து கொண்டு வந்தார்கள். ஆகையினால் நேற்று ஒரு நாள் முழுக்க 6 சுற்றுகள் மட்டுமே எண்ணப்பட்டது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்து தேர்தல் ஆணையத்தில் நான் தொடர்ந்து மெயில் மூலமாக முறையிட்ட காரணத்தினால அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கு வந்து 23 சுற்றுகள் இரவு 12:30 மணிக்கு மேலே தொடங்கப்பட்டு மாவட்ட தேர்தல் அலுவலர்களோட அந்த அவருடைய அந்த உரிய விதிமுறைகள் படி இப்போ வந்து 23 சுற்றுகள் எண்ணி முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பின்னாலும் 13 EVM box ஏற்கனவே சம் அப்ஜெக்ஷன் கிரியேட் பண்ணி 13 EVM box வந்து இன்னும் எண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. அதே போல் 1416 80 வயதுக்கு மேற்பட்ட தபால் வாக்குகளில் 1088 கிட்டத்தட்ட மோர் தென் 80% அந்த வாக்குகளும் வந்து சஸ்பென்ஸில் வச்சிருக்கிறாங்க. ஆகையினால இந்த நிமிடம் வரை இப்போ 24 மணி நேரம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அத்தனை தொகுதிகள்லையும் வந்து ஜனநாயக முறைப்படி, தேர்தல் விதிமுறைப்படி எல்லாத்தையும் வந்து அறிவிக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நிமிடம் வரை நாங்கள் மிக அமைதியாக as a law abiding citizen முழுமையான ஒத்துழைப்பை ரொம்ப அமைதியான முறையில் எங்களுடைய கருத்தை வந்து நாங்கள் முறையிட்டு இருக்கிறோம். உரிய தொடர்ந்து நாங்கள் வந்து கடிதம் மூலமாக ரிட்டன் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் தேர்தலை எண்ணிக்கையை நிறுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு செயல்படுவதற்கு ஜனநாயக விதிகள் படி அதில் இடமில்லை, சட்டப்படியும் இடமில்லை. இது வாக்கு எண்ணிக்கை நிறுத்துவதற்கு அதிகாரம் இல்லை. அதனால் இந்த வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தாமல் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 23 சுற்றுகள் முடிந்து 4 மணி நேரமாக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் உடனடியாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இதில் தலையிட்டு இது 20,000 21,000க்கு மேலே நான் வாக்குகள் பெற்றிருக்கிறேன். இதில் வந்து இப்போ நெக் டு நெக் வரல, 23,000 வாக்குகள் வந்து நான் என்னோடய டிஃப்ரென்ஸே இருக்குது. முதல் சுற்றுலேயே 2,100 வாக்கு எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதனால் வாக்கு எண்ணிக்கை இவ்வளோ ஒரு அபரிமிதமாக இருக்கிற இந்த சூழலில் எந்தவித சந்தேகங்களுக்கு இடம் இல்லாமல் உடனடியாக தேர்தல் ஆணையம் வந்து வெற்றியை வந்து உறுதிப்படுத்தணும், வெற்றியை அறிவிக்கணும். நான் இந்த நிமிடம் வரைக்கும் காத்திருக்கிறேன், இந்த நிமிடம் வரைக்கும் நம்பிக்கையோடு இருக்கிறேன். மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மீதும் நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், காவல்துறை மீதும் நம்பிக்கையோடு இருக்கிறேன், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றேன். ஆகையினால இதில் வந்து இது வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி வெளிப்படையாக நேர்மையாக நடக்கக்கூடிய விஷயம். ஏன் தாமதப்படுத்துகிறார்கள், ஏன் தள்ளி போடுகிறார்கள், ஏன் இதுவரை என்னுடைய ஒரு 23,000 வாக்குகள் வித்தியாசத்தை அறிவித்த அவர்கள் இன்னும் ஏன் வெற்றி சான்றிதழை எனக்கு வழங்கவில்லை என்ற கருத்தை நான் இந்த நேரத்தில் முன்வைக்க விரும்புகின்றேன். இந்த நிமிடம் வரை 24 மணி நேரம் கரெக்டாக 24 ஹவர்ஸ் ஆகுது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்கு எண்ணிக்கைகளும் அறிவிக்கப்பட்டு விட்டன. Still we are cooperating. ஒரு சின்ன ஒரு எள்ளளவு எல்முனையில் கூட எங்களுடைய அதிமுகவுடைய சார்பில் நாங்கள் எந்த விதமான ஒரு சிறு பிரச்சனையும் இங்கே எழுப்பவில்லை. எங்களுடைய கருத்தை நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம். வெற்றி சான்றிதழை வழங்க வேண்டும். அதுதான் தர்மம், அதுதான் நியாயம், அதுதான் தேர்தல் ஆணையத்தில் நான் மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கேன்.